ஜெய் குருதேவ். ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். நல்ல ஒரு விஷயம் கிடைத்தும் நல்ல ஒரு ஞானம் கிடைச்சும் இது மாதிரி சில விஷயங்கள்னால என்ன சில பேர் சலிப்படைஞ்சு என்னடா இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி விலகிடுறாங்க. அது எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கறது தான் இந்த நாலேஜ். டாபிக் என்ன அப்படின்னு சொன்னா Politics, என்ன அரசியல். ஸோ அதுக்கு என்ன பதில், அதுக்கு என்ன ஞானம் கொடுத்திருக்காரு குருதேவ் பார்க்கலாம். Wherever there are people, politics is inevitable. எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களோ அங்க அரசியல் இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். Don't let politics sway you away from the path. நீங்க ஒரு ஞான பாதையில இருக்கிறீங்க, கிடைச்சதே பெரிய விஷயம் இல்லையா? அதுல இந்த ஒரு ஏற்படக்கூடிய அரசியல் அது உங்களை இந்த ஞான பாதையிலிருந்து விலக்கிடாம பார்த்துக்கணும். If you are afraid of politics, you cannot be successful in the spiritual name. நீங்க இந்த மாதிரி Politics அரசியலுக்கு பயந்தீங்க அப்படின்னு சொன்னா என்ன, ஒரு ஆன்மீக உலகத்துக்குள்ளே இருக்க முடியாது, அதுல ஒரு வெற்றி அடைய முடியாது. You have to cross the barricade of politics. இந்த இந்த ஒரு தடுப்பு இருக்கு இல்லையா, அரசியல் அப்படிங்கிற ஒரு தடுப்பை தாண்டி என்ன வரணும் வரணும். It is the test of your strength. உங்களுடைய பலம் அது எப்படின்னு சோதிச்சு பார்க்கறதுக்கு தான். Your commitment, நீங்க எடுத்துக்கொண்ட செயல்ல உறுதி. ஒரு இதை செய்யணும் அப்படின்னு நாம வச்சிருப்போம், அது நல்ல விஷயம்தான். அப்ப என்ன ஆயிடும், என்னப்பா இதுக்கெல்லாம் போய் Politics பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அந்த நல்ல விஷயத்த நம்ம விட்டுடுவோம். எது முக்கியம், நல்ல விஷயமா பாலிடிக்ஸா? புரிஞ்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் என்ன, உங்களுடைய பலம், நீங்க எடுத்துக்கொண்ட செயல்ல உறுதி, இது எல்லாத்துக்கும் ஒரு சோதனை மாதிரி. அண்ட் your focus, நீங்க எந்த அளவுக்கு ஒரு அந்த குறிக்கோளை நோக்கி இருக்கீங்க அதுக்கான ஒரு சோதனை தான். You cannot avoid politics. நல்லா எழுதி வச்சுக்கணும். என்ன, அரசியலை தவிர்க்க முடியாதது முடியாது. But whether or not to harbour politics in your mind is your choice. அதை தலையில எடுத்துக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது என்ன, அதுதான் அவங்களுடைய விருப்பம். There were politics among the twelve apostles. ஜீசஸோட ஒரு பன்னெண்டு சீடர்கள் இருந்தாலும் அங்கேயும் அரசியல் இருந்தது. அண்ட் ஆல்சோ அரௌண்ட் புத்தா, புத்தருக்கு சுத்தியும் அரசியல் இருந்தது. Krishna was in politics from head to toe. கிருஷ்ணரை தலையிலிருந்து பாதம் வரைக்கும் அரசியல் தான், அங்க சுத்தி சுத்தி இருந்தது அப்படின்னு சொல்றாரு குருதேவ்.
And you say you don't want politics. இப்படியெல்லாம் இருந்திருக்கும் போது இந்த அரசியலே எனக்கு வேண்டாம். The greater you your aversion, the more you harbor in your consciousness. எந்த அளவு அந்த வெறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு என்ன பண்ணிக்கிறீங்க, உங்களுக்குள்ள அதை உங்க ஆன்மாக்குள்ள அதை புகுத்திக்கிறீங்க, அதை இன்னும் அதை இடம் கொடுத்துட்டே இருக்கீங்க. When you recognize politics in any group, ஏதாவது ஒரு குழுல இந்த மாதிரி ஒரு அரசியல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா that is a blessing. போங்க, that is a blessing. இந்த இந்த கண்ணோட்டத்துல என்னைக்காவது பார்த்துருக்கீங்களா? அது ஒரு வரப்பிரசாதம், அது ஒரு என்ன ஆசீர்வாதம். An opportunity for you to be centered and go inward. ஒரு நடுநிலைமையோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு, நீங்கள் உள்ளே செல்வதற்கு, நீங்கள் உங்கள் உள்ளே செல்வதற்கான ஒரு தருணம். You will not blame the group, run away from people. என்ன பண்ண மாட்டீங்க, அந்த மாதிரி அதை வெறுக்காம இருந்தீங்கன்னா அந்த குரூப்ல இருந்தெல்லாம் போக மாட்டீங்க இல்லையா? நிறைய இது வாட்ஸ்அப் குரூப்லயே நடக்கும் இல்லையா? எஸ், எதுக்குடா வம்பு, வெளியே வந்துரும் அப்படின்ட்டு. ரன் அவே ஃப்ரம் பீப்புள். நேரடியான ஒரு குழுல இருந்து என்ன பண்ணுவோம், அங்க போக மாட்டோம், கலந்துக்காம இருப்போம். இந்த மாதிரி அட்வான்டேஜஸ் ஆஃப் Politics, பாலிடிக்ஸோட அட்வான்டேஜஸ், பலன்கள் என்ன பாருங்க. Brings up diversity in people. மக்கள்கிட்ட ஒரு பன்முகத்தன்மை இருக்கிறத நமக்கு தெரியப்படுத்தும். Brings up diversity in people. Lets you see different viewpoints, way and tendencies. பலவிதமான கருத்துக்கள், பலவிதமான கண்ணோட்டங்கள், இதெல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. Enhance your skill to communicate and act. மக்களோடு நல்ல தொடர்பு ஏற்படுத்துறதுக்கு, அதை அதை அதிலிருந்து அப்படியே செயல்படுவதற்கும் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. Brings centeredness and dispassion. உங்களை நடுநிலையோடு இருக்க வைக்குது. டிஸ்பேஷன், ஒரு பற்றற்ற தன்மையோடு இருக்க வைக்கிறது. Shakes you up and spurs you to apply knowledge. என்ன பண்ணுது, உங்களை அப்படி ஒரு ஆட்டு ஆட்டு வச்சு ஞானத்தை பயன்படுத்துறதுக்கு ஞானத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. Increase your capacity to accept and tolerate. Increase your capacity to accept. அதால நான் பண்ண முடியல, ஏற்றுக்கொள்ளுதல், அந்த தன்மையை என்ன பண்ணுது, சகிப்புத்தன்மை, இது எல்லாத்தையும் அதிகரிக்கிறது. Makes you realize that the whole life is a game.
நடக்கிறது எல்லாமே என்ன ஒரு விளையாட்டா பார்க்க முடியல, அதுக்கு உங்களை தயார்படுத்து. The strong will, the strong will smile through politics while the weak will lament. என்ன உறுதியா இருக்கிறவங்க, ஞானத்துல உறுதியா இருக்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி பாலிடிக்ஸ் பார்க்கும்போது எல்லாம் நாங்க பார்க்காத எவ்வளவோ பார்த்து அப்படின்னு அது என்ன ஒரு முகத்துல புன்னகை இருக்கும். ஆனா வீக்கா இருக்கிறவங்க என்ன பண்ண புலம்பிட்டே இருப்பாங்க, என்ன ஐயா எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்தா இங்கேயும் பாலிடிக்ஸா இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி புலம்ப ஆரம்பிச்சுடுவாங்க அப்படின்னு. ஸோ நம்ம ஸ்ட்ராங்கா வீக்கா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களோ அங்கே அரசியல் இருக்கத்தான் செய்யும். அதை என்ன பண்ண முடியாது, அதை தவிர்க்க முடியாது. ஆனால் அதை நீங்க உங்களுக்குள்ள எடுத்துட்டு போறீங்களா இல்லையாங்கிறது உங்களுடைய விருப்பம். அதுதான். ஸோ எந்த கால அப்படியே நீங்க ஏதாவது ஒரு குரூப்ல பாலிடிக்ஸ் பார்த்தீங்க, அரசியல் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா that is a blessing அப்படின்னு குருதேவ் சொல்லியிருக்கார். இது ஞாபகத்துல இருக்கணும். That is a blessing, ஒரு ஆசீர்வாதம். ஏன்னா அது நமக்குள்ள நிறைய திறமைகளை வெளிப்ப வெளிக்கொண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சு. எஸ், ஜெய குருதேவ்.